தோழர்களே வணக்கம். எனது பெயர் முருகேசன். புதுக்கோட்டை மாவட்டம் செம்மலாவட்டி கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து இது கிராம நிர்வாக பணிபுரிந்து பகுதி பணி நேரம் போக மீதி நேரத்தில் இந்த இயற்கை முறையில் விவசாயம் செய்வது எப்படி என்று தோழர் நண்பர் சிவராமன் அவர்கள் காட்டிய வழியின்படி ஐயா நம்மாழ்வாரின் வழிகாட்டு வழிகாட்டுதலின்படியும் செஞ்சு இப்போது இந்த நான் இந்த நெல் நடவு வந்து மாப்பிள்ளை சம்பா. இதோடைய காலம் வந்து ஆறு மாதம். இது ஒற்றை நாற்று முறையில் நடவு செஞ்சு நல்ல விளைச்சல் கண்டுள்ளது. இதில் வந்து ரெண்டாம் நடவுக்கு அரை கிலோ நெல் விதைகள் விதை நேர்த்தி செஞ்சு அதை ம நாற்றங்காலில் பயிர் நாற்று பாவி அதை மொத்தம் வந்து பதினைந்து முடிகள் மட்டுமே ரெண்டாம் நடவுக்கு ஒற்றை ஒரே நாற்றை தவிர அதுக்கு மேலே வைக்கலை. வச்சு இன்றைக்கி ஒவ்வொரு குறைஞ்சது ஒரு ஒரு பயிர் ஒரு ஒரு நாற்று வந்து எத்தனை இதுக்குன்னு எண்ணி காமிக்கிறேன். ஒன்று, இரண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு. ஓர ஓரப்பகுதியிலே இருபத்தஞ்சு கிளைகள் அடித்துள்ளது. இதே உட்பகுதியில் நடுவுல எல்லாம் வந்து குறைஞ்சது நாற்பது நாற்பத்தஞ்சு கிளைகள் ஒரு பயிர் கிளை அடித்து ஒவ்வொரு பயிரும் விளைச்சல இது கதிர் வந்துள்ளது. கதிர் வந்து நல்லா ஓ ஓங்கி பரிந்துள்ளது. இது இதோட மகிமை என்னன்னா வந்து ஒரு ஒரு துளி அளவு கூட செயற்கை உரம் பயன்படுத்தலை. முழுக்க முழுக்க வந்து சாணம் போடப்பட்டது. திருப்பி உரக்குழி முன்னாடி வந்து ஒரு சின்ன குழி மாதிரி மூணுக்கு மூணு அளவுக்கு குழி வெட்டி அந்த குழியில் வந்து சாணம், தலைகள், பல வகையான தலைகள், பனம்பழம், மக்கக்கூடிய எல்லா பொருளும் சாணமெல்லாம் போட்டு அதை அழுகி தினந்தோறும் கலக்கி விட்டோம்னா, தண்ணி போயில கலக்கி விட்டோம்னா அதில் மண்புழுகள் உற்பத்தி அதிகமாகுது. நான் நேரிலே பார்த்து மண்புழு ஒரு தூர் பகுதியிலே வந்து எப்படி லட்சக்கணக்கான மண்புழு இருக்குது. என் வயலில் இது மாதிரி மண்புழுவை பார்த்ததில்லை. இந்த மண்புழு வந்ததுக்கு காரணம், முக்கிய காரணம் இந்த இயற்கை முறையில் செஞ்சதுனால நுண்ணுயிரி அதிகமாக பெருகுச்சு. அதே மண்புழுவும் உற்பத்தியும் அதிகமாகுது. மண் நல்லா வளமாக இருக்குது. இடையில வந்து இந்த சூடோமோனாஸு, அசோஸ்பைரெல்லாம், பாஸ்போ பாக்டீரியா இதெல்லாம் வந்து சாணத்தில் கலந்து தண்ணி போயில கலந்து கலவையாக கொடுத்தோம்னா இன்னமும் மண்புழு உற்பத்தி அதிகமாகுது. வயலும் வளமாக இருக்குது, மனிதனும் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால நான் என்ன சொ சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்னா, செயற்கையை விட்டு அனைவர் இயற்கை வழியில் குறைந்த செலவில் இயற்கை வழியில் விவசாயம் செஞ்சு இப்போ நம்மளால் இழக்கப்பட்ட அனைத்து பயிர்களையும் பாரம்பரிய நெல் விதைகளையும் பயிரிட்டு மிக அமோக விளைச்சல் காணலாம் என்று தெரிவித்துக்கொண்டு தெரிவித்துக் கொள்கிறேன். இதை இதே இதே போன்று நீங்களும் விவசாயிகளாக இருந்தால் விவசாய முறையில் ஒற்றை இந்த மாதிரி ஒற்றை நாட்டு முறையில் பாரம்பரிய நெல்களை நட்டு நீங்கள் அனுபவபூர்வமாக பார்த்துக்கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மச்சான் நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்க போகிற இந்த காணொளி வந்து மாப்பிள்ளை சம்பா நெல். இந்த மாப்பிள்ளை சம்பா வந்து போன முறை நமது நிலத்தில் பயிரிடப்பட்டது. இந்த முறை அருமை நண்பர் Semmalapatti Murugesan அவர்களோட வயலில் பயிரிடப்பட்டிருக்கிறது. இந்த நெல் வந்து எப்படின்னா, எங்கள் தலைமுறைக்கு நாங்கள் பார்க்கல, எங்கள் அப்பா தலைமுறையிலையும் இல்லை. ஆனால் எங்கள் ஐயாக்களோட தலைமுறையில் இருந்துச்சு. ஐயா நம்மாழ்வார் ஐயா வழியில் இந்த நெல்லெல்லாம் மீட்டெடுத்து மறுபடியும் இவ்வளவு உயர வளர்ச்சியும் இவ்வளவு நெல் கருது சோள கருது போல் ஓங்கி பரியுமாங்கிறத கண்கூட எல்லாரும் பார்க்குறோம். இந்த விளைச்சலுக்கு முக்கிய முழு காரணம் ரசாயன உரம் பயன்படுத்தாது, ரசாயன பூச்சிக்கொல்லி பயன்படுத்தாது, இயற்கை பூச்சிக்கொல்லியும் இயற்கை உரமுமே காரணம். இந்த விளைச்சலை வந்து சராசரி இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருது வந்து முப்பது கிராம்ல இருந்து ஐம்பது கிராம் வரை இந்த கருது எதிர்பார்க்குறோம். ஒரு தூறு வந்து சராசரியாக இன்னைக்கு வந்து இந்த நாட்டு ரகம் நாற்பத்தஞ்சு கருது வரை இந்த கருது வந்து நமக்கு தந்திருக்கு. முழுக்க முழுக்க ஒற்றை நாட்டு நடவு முறை. இந்த இரண்டாம் நடவு வயலுக்கு வந்து அரை கிலோ, வெறும் அரை கிலோ விதை நெல் மட்டுமே விதை நேர்த்தி செஞ்சு பயிரிடப்பட்டது. இந்த ஒன்றுக்கு ஒன்று அடியில் நட்டதுனால இந்த நெல் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓங்கி வளர்ந்து உயர நின்று சரியான விளைச்சலுங்கிறதுக்கு காரணம் இது தலை கவுந்து நிற்கிறதுனால தான். எங்கள் நெல் தலை கவுந்து நிற்கிது, உங்கள் முன்னாடி நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். அனைவரும் இந்த நாட்டு நெற்களை மீட்டெடுத்து நல்ல விவசாயிகளாக உருவாவோம். அருமையான சமூகத்தை நாம் கொண்டு வர வேண்டுமென்றால் நாம் இழந்த பழமைகளை மீட்டெடுப்போம். மீட்டெடுத்தால் எல்லா வகையிலும் நாம் சிறப்பாக சீரிய நேர்த்தியான தமிழனாக நாம் அடையாளம் காட்டப்படுவோம். அனைவருக்கும்.